நாகப்பட்டினம் சிலம்பை கையில் வைத்துக் கொண்டு நீதிக்கு போராடிய கண்ணகியின் பூம்புகார் ஆரம்பிச்சு புத்த மடங்களோட சிறப்பு நகரமாயிருந்த வரலாற்று ஊர் இன்னைக்கும் தமிழ்நாட்டோட மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமா கொண்டாட்டமா இருக்கிற மாவட்டம் நாகை. தமிழ்நாட்டிலேயே அதிகமான கடற்கரை பரப்பளவு இருக்கிற மாவட்டம். ஆனா அந்த கரையில வாழும் மக்கள் வாழ்க்கை முழுக்க கண்ணீர் கதையை மட்டும்தான் பேசுது. கேரளா போன்ற சின்ன மாநிலங்கள்ல மீன் பதப்படுத்துறதுக்கு சிறந்த பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல சிறந்த மீன்பிடிப்பு இருக்கிற நாகப்பட்டினத்துல அது மாதிரி இன்னும் ஏதும் இல்ல. போன தேர்தல்ல பதப்படுத்துற மையம் கட்டித்தருவோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க வழக்கம் போல ஏமாத்துனாங்க. தமிழ்நாட்டோட இறால் வளர்ப்புல அறுபது சதவீதம் நாகையில நடக்குது. ஆனா அமெரிக்காவுல போட்ட மோசமான வரியால ஏற்றுமதி செஞ்சதெல்லாம் நஷ்டமாகி திரும்ப தலையில இடி விழுந்த மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற நம்ம ஏற்றுமதியாளர்களை வேடிக்கை மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருக்கு திமுக ஆட்சி. இது மட்டுமா, மோசமான காலநிலை மாற்றத்தால நடக்கிற கடலரிப்பை தடுக்க சுவர் கட்டுற பணிகளை எப்போ முடிப்பாங்கன்னு மக்கள் கேக்குறாங்க. புயல் நிவாரணங்களையே இன்னும் கொடுக்காதவங்க இதுக்கு எத்தனை காலம் எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைய அனுபவிக்கிறதோட நின்னுருச்சா அவங்க துயரம். இலங்கை ராணுவத்தால தொடர்ந்து தாக்கப்படுறாங்க நாகை மீனவர்கள். போன வருஷம் மட்டும் நம்ம ஐநூற்றி முப்பது மீனவர்களை கைது செஞ்சிருக்கு இலங்கை கடற்படை. இன்னும் புதுசு புதுசா சட்டங்களை போட்டு நம்ம மீனவர்களை வதச்சுக்கிட்டு இருக்க ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுறதோட போதும்னு நம்மள கை கழுவி விட்டுருச்சு மாநில அரசு. வேதாரண்யம் உட்பட உப்பு ஏற்றுமதி செய்து வரும் நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு முறையான சரக்கு ரயில் போக்குவரத்து இல்ல. நாகை துறைமுகத்துல கடல் உணவு ஏற்றுமதி செய்யறதுல ஆளுங்கட்சி கான்ட்ராக்டர்களால ஏகப்பட்ட கெடுபிடிகள். இவை இல்லாமல் சோழர்கால கோவில்கள், வேளாங்கண்ணி மாதா ஆலயம், நாகூர் தர்கா என தமிழ் மக்களோட வழிபாட்டு சுற்றுலா தலமா இருக்கிற இந்த மாவட்டத்துக்கு அந்த சிறப்புக்கேற்ற போக்குவரத்து வசதிகளும் கட்டமைப்பு வசதிகளும் இல்ல. வேளாண் பல்கலைக்கழகம் வேண்டும், அரசு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்ற நாகை மக்களோட கோரிக்கையை எல்லாம் காற்றில் பறக்கவிட்ட திமுக அரசு அதை விட செய்த பெரிய துரோகம் ஒன்னு இருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் நீட் தேர்வுனால அஞ்சு நாகை மாணவர்கள் தற்கொலை பண்ணிருக்காங்க. இவங்க தானே ஆட்சிக்கு வந்தா நீட்ட ஒழிக்கிற ரகசியம் இருக்கிறதா சொன்னாங்க. இன்னும் எத்தனை நம்ம மாணவர்கள் பலியாகணும் அவங்க ரகசியத்தை பயன்படுத்த? இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புலியை விரட்டியடித்த தமிழச்சிக்கு பிறந்த தமிழர்கள் நாங்கள் எந்த அதிகார அடக்குமுறைக்கும் அஞ்ச மாட்டோம்னு நாகப்பட்டினத்துல மீனவர்களுக்காக குரல் கொடுத்தவர் தளபதி விஜய். இன்னைக்கு நாம பாக்குற எல்லா கஷ்டத்தையும் போக்க தலைவர் விஜயா நமக்கான நம்பிக்கையா நம்ம நாகை மக்களை சந்திக்க வராரு.
உங்க விஜய், உங்க விஜய், உயிரென வரேன். உங்க விஜய், நான் வரேன்.